வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏடிஎஸ்பி, எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் மற்றும் காவல்துறையைச் சேர்ந்த 450 பேர் பாதுகாப்புடன் 36வது ஆண்டு சிலை ஊர்வலம் நகைக்கடை பஜார் வீதி வழியாக நடைபெற்றது. இதில் இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்ட சிலை முதலிலும், அதனைத் தொடர்ந்து செங்கம் பகுதியில் உள்ள அனைத்து சிலைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்துச் செல்லப்பட்டது. இந்து முன்னணி வேலூர் மண்டல பொறுப்பாளர் மகேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் அருண்குமார், செங்கம் ஒன்றிய பொறுப்பாளர் சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் சிலை வைக்கும் தினம், எடுக்கும் தினம் என இரண்டு முறை விநாயகர் சிலை ஊர்வலம் செல்வது செங்கத்தின் சிறப்பாகும். கலாம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக ஸ்டெல்லா.